உங்கள் ஜாதகத்தின்படி செவ்வாய் உங்களுக்கு ஆகமி கிரகமாக வந்தால் முருகப்பெருமானை இறுக பற்றுங்கள். வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை, சஷ்டி ஆகிய தினங்களிலும் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வணங்கி வரவும். செவ்வாய்க்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். செவ்வாய்க்கிழமை தோறும் வரும் செவ்வாய் ஓரையில் தலைக்கு குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி வரவும். மாதந்தோறும் வரும் செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை உளமாற வேண்டி வணங்கி வரவும். இந்த அனைத்து விதமான வழிபாடுகளிலும் முருகப்பெருமானுக்கு செண்பக மலர் சாற்றி நேவேத்தியமாக துவரம்பருப்பில் செய்த உணவை படைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பு. ஆகமி கிரக வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வர வெற்றிகரமான சிறப்பான வாழ்க்கை நிச்சயம்.